வணக்கம், என் பேர் சுஷ்மிதா. நான் தேனியிலேருந்து பேசுகிறேன். எனக்கு வந்து இந்த A L P astrology வந்து யூடியூப் மூலியமாக பார்த்து தான் இந்த கிளாஸ் வந்து சேர்ந்தேன். நான் pothuvudaimoorrthy ஐயாவோட ஸ்பீச் ரெண்டு மூணு கேட்டு அதில் வந்து எனக்கு இந்த இது ரொம்ப பிடிச்சி போய் நம்மளும் இதை கற்றுக்கணும், நம்ம வந்து மித்த ஜோசியர்கள் வந்து நம்புறதோட நம்மளே கற்றுக்கிட்டு நம்மளே நமக்கு தெளிவாக பலன் எடுத்துக்கலாங்கிறதுக்காக தான் இந்த கிளாஸில் வந்து நான் சேர்ந்தேன். சேரும்போது எனக்கு ஒன்றும் பெருசாக இந்த ஆஸ்ட்ராலஜியில் வந்து எனக்கு வந்து ஒரு எதுவுமே தெரியாது. ஆனால் வந்து இந்த பதினஞ்சு நாள்லேயே வந்து எவ்வளோ நமக்கு வந்து சிலபஸ் எப்படி அமைச்சிருக்காங்கன்னா வந்து எதுவுமே தெரியாதவங்க கூட வந்து ஈஸியாக கற்றுக்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க. எல்லாத்தையும் ஒரே டைம்ல வந்து போட்டு நமக்கு சொல்லாம படிப்படியாக வந்து இது கற்றுக்கிட்டக்கப்புறம் இது இது வந்து இது நமக்கு சுலபமாக புரியும் அப்படிங்கிற மாதிரி அழகா வந்து இந்த சிலபஸ் அமைச்சிருக்காங்க. கிளாஸ் ரொம்பவே அழகா போச்சு. இந்த இவ்வளோ பெரிய ஜோதிட கலையை வந்து இவ்வளோ சுலபமா இவ்வளோ எளிமையா கொடுத்த pothuvudaimoorrthy ஐயாவுக்கு வந்து ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் நான். அப்புறம் ஃபேக்கல்டிஸ் வந்து ரொம்ப நல்லா கிளாஸ் எடுக்கிறாங்க. ஏதாவது கேள்வி கேட்டால் நமக்கு வந்து கொஞ்சம் கூட முகம் சுளிச்சுக்காம கேட்குற கேள்வியை திரும்ப திரும்ப கேட்டால் கூட சரி இது இப்படிதாங்கிற மாதிரி ரொம்ப அழகா வந்து நமக்கு சொல்றாங்க. அதனால நமக்கு நல்லா புரியுது. எல்லாருனாலையும் ஒரே மாதிரி வந்து படிக்க முடியாது. என்ன மாதிரி ஸ்லோ லேர்னர்ஸுக்கு கூட வந்து நல்லா புரியுற மாதிரி ரொம்ப நல்லாவே கிளாஸ் எடுக்கிறாங்க. ஃபேக்கல்டிஸ் அப்புறம் வந்து கோச்சஸ் எல்லாருக்குமே நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். என் கோச்சுமே வந்து நான் ஃபோன் பண்ணும்போது வந்து உனக்கு ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுமா அப்படின்ட்டு ரொம்ப என்கரேஜ் பண்ணுற மாதிரி தான் பேசியிருக்காரு. அவருமே வந்து என்னோட கேள்விக்கெல்லாம் நல்லா விளக்கம் கொடுத்துருக்காரு. இந்த கிளாஸ்ல வந்து ஃபிஃப்டீன் டேஸ்ல என்ன கற்றுக்க முடியும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் ஃபர்ஸ்ட் வந்தேன். ஆனால் வந்து ஃபிஃப்டீன் டேஸ்ல ஜோதிடமும் தாண்டி வாழ்க்கை எப்படி வாழணும் அப்படிங்கிற மாதிரி நான் நிறைய கற்றுக்கிட்டேன். வந்து ரொம்ப என்னைய நிறையாவே இந்த கிளாஸ் மாற்றிருக்குன்னு நான் சொல்லுவேன். நான் இந்த கிளாஸ் வந்ததுக்கப்புறம் வந்து காலையில் அஞ்சரை ம நான்லாம் அஞ்சரை மணிக்கு தான் எந்திரிச்சு நான் பழக்கம். இங்கே வந்து நம்ம நாலரை மணி கிளாஸ்னால் வந்து எந்திரிச்சு தான் ஆகணும். நான் பிரம்ம முகூர்த்தத்துலேயே எந்திரிச்சு வந்து பழகியிருக்கேன். நிறையா என்னோட என் கோபம் குறைஞ்சிருக்கு. நிறையா வந்து இந்த கிளாஸ் வந்து என்னோட வாழ்க்கையில ரொம்ப பாசிட்டிவிட்டியை கொடுத்துருக்குன்னு நான் சொல்லுவேன். எனக்கு வந்து இது இதோட முடிஞ்சிடக்கூடாது, அட்வான்ஸ் கிளாஸும் நம்ம சேர்ந்து நம்ம நல்லா படிக்கணுங்கிற ஆசை இருக்கு. இந்த ஆப்புமே வந்து எல்லாருமே பயன்படுத்துகிற மாதிரி ரொம்ப அழகா வந்து வடிவமைச்சிருக்காங்க.
இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் நான் சொல்லணும். இது A L P ஜோதிடத்தோட தனி சிறப்பு என்னன்னா, பாரம்பரிய முறையை வந்து இது வந்து எதுவுமே வந்து மாற்றம் இல்லை. பாரம்பரிய முறையில லக்னம் மட்டுமே வளருங்கிற கான்செப்ட் வச்சு எவ்வளோ எளிமையா நமக்கு கொடுக்க முடியுமோ அவ்வளோ எளிமையா வந்து pothuvudaimoorrthy ஐயா வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இதுக்கு வந்து ஐயா எவ்வளோ வந்து ரிசர்ச் பண்ணியிருக்கணும், எவ்வளோ ஞானம் இருந்திருக்கணும் அவருக்கு. இப்படி ஒரு பிரம்மாண்ட ப படைப்பை வந்து இவ்வளோ எளிமையா எல்லாருக்கும் போய் சேர்ற மாதிரி அமைச்சிருக்காருங்கிறது அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றிகள் சொல்லிக்கிறேன் நான். அப்புறம் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி, ஃபேக்கல்டிஸ், கோச் எல்லாருக்குமே. எனக்கு வந்து இது இந்த கலையை வந்து ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கிற மாதிரி கிளாஸ் எடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.